ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். மதுரை பாஜக நிர்வாகி சிறையில் அடைப்பு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. அவர் யார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் முதலமைச்சரிடம் கஞ்சாவுடன் மனு அளிக்க முயன்ற பாஜக நிர்வாகி மீது NDPS உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. பாஜக ஓபிசி அணி மாநில செயற்குழு உறுப்பினர் திரு சங்கர் பாண்டியை கைது செய்து விசாரணை மேற்கொண்ட அவனியாபுரம் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. தமிழகத்தில் கஞ்சா கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுகிறது. எனக்கே கஞ்சா பொட்டலம் வந்து ஈஸியாக கிடைக்குதே அப்படின்ட்டு அந்த நிர்வாகி, அந்த மாநில செயற்குழு உறுப்பினர் திரு சங்கர் பாண்டி அவர்கள் வந்து அந்த கஞ்சா பொட்டணத்தோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து, தயவு செஞ்சு இந்த கஞ்சா கலாச்சாரத்தை கட்டுப்படுத்துங்க, தமிழகத்தில் தலைவிரித்து ஆடுகிறது, சின்ன சின்ன பசங்களை இந்த கஞ்சாவால் கெட்டு போயிட்டு இருக்காங்க, பல இடங்களில் கொலைகள், கற்பழிப்பு போன்ற பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, தயவு செஞ்சு முதல்வர் அவர்களே இதற்கு தனி பிரிவு அமைத்து இல்லைன்னா தீவிர நடவடிக்கை எடுத்து இதை ஒழிங்க அப்படின்னு சொல்வதற்காக மனு கொடுக்க அங்கே சென்றிருக்காரு. கஞ்சாப்பட்டினத்தோடய அவரை பார்க்க போயிருக்காங்க. உடனே அவர் கைது பண்ணிட்டாங்க. அதற்கு தான் வினோஜ் பி செல்வம் அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. தமிழகத்தில் குட்கா விற்பனை அதிகரித்ததை சுட்டிக்காட்ட சட்டமன்றத்திற்கு உள்ளேயே குட்கா பாக்கெட்டுகளை, அதாவது ஹான்ஸ் பாக்கெட்டுகளை கொண்டு வந்தவர் இப்போதைய முதல்வர் திரு முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். இப்போது அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்படுமா? அவரையும் இதே மாதிரி கைது பண்ணலாமா? நீங்க மட்டும் சட்டமன்றத்தில் குட்கா, அந்த பான் மசாலா, கான்ஸ் இதெல்லாம் எடுத்துட்டு போய் சுட்டி காட்டினீங்க, எவ்வளவு தாராளமாக கிடைக்குது பாருங்க அப்படின்னு நீங்க மட்டும் காட்டினீங்க. இந்த நிர்வாகி பண்ணா தப்பு, நீங்க பண்ணா தப்பு இல்லையா? அவர் உங்க மேல சட்டம் பாயுமா அப்படின்னு வினோஜ் பி செல்வம் தரமான பதிலடி கொடுத்து தெரிவிக்க விட்டுருக்காரு. அதாவது இது வந்து என்ன வழக்குன்னு எனக்கு தெரியல. ஒரு சாதாரண ஒரு குடிமகன் எனக்கே கஞ்சா பொட்டலம் இவ்வளோ ஈஸியாக கிடைக்குதுன்னு வாங்கி ப்ரூஃபோட முதல்வரை சந்திக்க போயிருக்காருன்னா, அதை முதல்வர் வந்து முதல் தீவிர நடவடிக்கையாக அது என்ன பிரச்சனை ஏதுன்னு உடனே இதுக்கான தீர்வை வந்து கொண்டு வந்திருக்கணும் முதல்வர் அவர்கள். ஆனால் அதை விட்டு விட்டு அந்த கஞ்சா வாங்கிட்டு வந்தவரே கைது பண்ணுறது எந்த விதமான நடவடிக்கை என தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.